கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகி தாயாருக்கிட்ட இப்ப சொல்ல போற இந்த 2 ஒரு வரி மந்திரங்களை சொல்லி அம்மனை மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த மந்திரங்களை வந்து பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 3 முறை வந்து நீங்க உச்சாடனம் பண்ணுங்க. அதிகபட்சமா 108 முறை வந்து பண்ணலாம். அப்படி செய்ய முடியாது அப்படின்றவங்க ஒவ்வொரு மந்திரத்தையும் குறைந்தது 27 முறை வந்து உச்சாடனம் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல நிறைவான சந்தோஷமிக்க வாழ்க்கையை அந்த வாராகி தாயார் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதிகப்படியான மனக்கவலை நீங்கிறதுக்கு நாம சொல்ல வேண்டிய வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். ஓம் துக்க நாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம். முதல்ல நம்மளுடைய கவலைகள் வந்து தீரணும் அப்படின்றதுக்காக இந்த மந்திரத்தை ஒரு 27